அந்த உடல் இருந்த நிலை, அதன் புகைப்படம், அதை பார்க்கும் பொழுது என் மனசில் இது வந்து ஒரு கொலை, திட்டமிட்ட கொலை. இது வந்து முன்னே முன்னெச்சரிக்கையாக முன்கூட்டியே திட்டமிட்ட கொலைன்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஜெயலலிதா அம்மா அட்மிட் ஆன போது எல்லா கேமராவையும் உடச்சி வச்சுட்டாங்களே, அதே மாதிரியாக இங்கேயும் எல்லா கேமராவையும் ஆஃப் பண்ணி இது உடச்சி வச்சுருக்காங்க. ஒரு கேமரா கூட ஒர்க் பண்ணல. அது ராமஜெயமாக இருக்கட்டும் அல்லது இவராக இருக்கட்டும், இந்த கம்பி கட்டி கொல்றதுன்ற பழக்கம் வந்து யார்கிட்ட இருக்கும்னா, தண்டுப்பாளையம் கொலைகாரர்கள் இருக்காங்களே.
மேம், இப்ப இருக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜில ஒரு மொபைல் அப்படின்றது ஒரு ஈஸியா எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சக்கூடிய ஒண்ணு. ஆனா இன்ன வரைக்கும் மொபைல ட்ரேஸ் பண்ண
கடைசியாக அந்த மொபைல் எங்கேருந்து ஒர்க் பண்ணிச்சு, இந்த சிடிஆர் டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம சுலபமாக வாங்கிட முடியும். இவர் வந்து பல பேருக்கு கொடு கொடுக்க வேண்டியது கடனும் இருக்குது, இவர் பல பேர்கிட்ட வசூலிக்க வேண்டிய கடனும் இருக்குது. ஸோ அதில் யார் யாரோட இவர் மோதினார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இவருக்கு எதிரான ஒரு நபர் அப்படின்னா இவரோட அந்த அதிகாரத்துக்கு போட்டியிடக்கூடிய ஒரு நபர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரூபி மனோகரன்.
ஒரு கேஸ்ல வந்து எதற்காக கொல்லப்பட்டாங்கன்ற அந்த மோட்டிவ் தெரிஞ்சா ஈஸியா.
அந்த மோட்டிவ் தெரிஞ்சால் ஈஸிங்க. முதல்ல நம்பர் ஒன் நம்ம அந்த மோட்டிவ் தான் கண்டுபிடிக்கணும்.
ஆனா ஏன் எரிக்கிற அளவுக்கு போறான்ற ஒரு மனநிலை இருக்குல்ல மேம்?
இல்லை, ஒரு வன்மத்தின் காரணமாக தான் எரிச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
மேம், இப்ப தமிழ்நாட்டுல அதிகமா பேசப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது அ காங்கிரஸ் கமிட்டியோட கிழக்கு மாவட்ட தலைவரா இருக்கக்கூடிய ஜெயக்குமார் தனசிங்கோட ஒரு மரணம் தான். அது கொலையா இல்ல தற்கொலையா அப்படின்றதுக்குள்ளேயே நிறைய இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கிற சமயத்துல இது இறந்தது ஜெயக்குமாரே இல்லை அப்படின்ற மீதும் ஒரு விவகாரம் எழ ஆரம்பிச்சிருக்கு. நீங்க காவல்துறையில நிறைய நபர்கள்ட்ட பேசியிருப்பீங்க. என்ன மேம் நடந்துச்சு? ஜெயக்குமார் கொல்லப்பட்டாரா இல்ல அது என்ன கதை?
இல்லை, நான் அதாவது ஜெயக்குமார் விழுந்திருந்தா அந்த ரெண்டாம் தேதி காணாமல் போகிறாரு. நாலாம் தேதி காலையில் அவருடைய உடல் வந்து அந்த தென்னந்தோப்பில் காணப்படுது. அந்த உடல் இருந்த நிலை, அதன் புகைப்படம், அதை பார்க்கும் பொழுது என் மனசில் இது வந்து ஒரு கொலை, திட்டமிட்ட கொலை அப்படிங்கிறது மாதிரி. அது வந்து ஒருவர் செஞ்சது கிடையாது, ஒரு குரூப்பானவங்க செஞ்சுருக்காங்க. அந்த குரூப் முழுமையுமே இவருக்கு எதிரானவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அல்லது இவருக்கு எதிராக இருந்த ஒரு நபர் வந்து ஒரு அடியாள் கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருந்திருக்கலாம். அந்த அடியாள் கூட்டத்தில் ஒரு அஞ்சாறு பேர் இருந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து செய்த ஒரு செயல் தான் இது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு எண்ணம் கொடுத்தது. ஏன்னா நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், எந்த மனிதனும் தன்னைத்தானே இரும்பு கம்பியால் கட்டிக்க முடியாது.
அதுலேயும் ஒரு கடப்பாக்கல்லை வச்சுக்கிட்டு கட்டுறதுக்கு கட்டிட்டு அவர் எப்படி நடமாடுவார்? கடப்பாக்கல்லை வச்சு முதல்ல கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே விழுந்து அப்புறம் பெட்ரோலை ஊற்றிக்கிட்டு தீ வச்சுக்குவாரா? அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கம்மி. ஸோ அதனால் இது வந்து கொலை தான், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அதுக்கப்புறம் இது இப்போ எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது? அந்த கார் அவர் போ பயன்படுத்தின காரு அங்கே வந்து நிற்கிது இல்லைங்களா? அந்த கார் வந்து முதல் நாள் இல்லைன்னாங்க, ரெண்டாவது நாள் தான் அந்த கார் அங்கே காணப்பட்டது. இப்போ ஃபோன் தான் கிடைக்கல இது வரைக்கும், அவருடைய மொபைல் ஃபோனு கிடைக்கல. நேற்று நைட்டு அவருடைய டார்ச் லைட் கிடைச்சதாக ஒரு ஆமாம் தகவல்.
வீட்டிலேயே இருக்கிறது.
இந்த இந்த டார்ச் லைட்டு வகையெல்லாம் இருக்குதுங்களே, இதெல்லாம் நம்ம எப்போ பார்த்தாலே அங்கே எடுத்துகிட்டு போவோம்னு நினைப்போம், இங்கே வச்சுட்டு போயிடுவோம். அதெல்லாம் நடக்கிற விஷயங்கள் தான். ஸோ அது இப்போ இந்த காருக்குள்ளார வந்து யாரோ ஒருத்தர் வேறு யாரோ ஒருத்தர் ஓட்டிகிட்டு வந்து தான் அந்த காரை வந்து விட்டுருக்கிறாரு. ஸோ அதனால் அதில் கிடைக்கக்கூடிய ஃபிங்கர் பிரிண்ட்ஸு அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இது வந்து முன்னே முன்னெச்சரிக்கையாக முன்கூட்டியே திட்டமிட்ட கொலைன்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவர் ஜெயக்குமார் வந்து அவர் வீட்டுக்கு முன்னால் நிறைய கேமராஸ் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காரு. இப்போ என்னென்னா, நம்ம ஜெயலலிதா அம்மா அட்மிட் ஆன போது எல்லா கேமராவையும் உடச்சி வச்சுட்டாங்களே, அதே மாதிரியாக இங்கேயும் எல்லா கேமராவையும் ஆஃப் பண்ணி இது உடச்சி வச்சுருக்காங்க. ஒரு கேமரா கூட ஒர்க் பண்ணல.
ஒர்க் பண்ணல. ஆமாம்
அப்போ அது எப்படி தற்செயலான விஷயமாக இருக்க முடியும்? அது வந்து ரொம்ப சந்தேகத்துக்குரிய விஷயமாக தான் இருக்குது. ஆனால் எதிர் வீட்டில் பக்கத்து வீட்டில் அந்த தெருவில் இருந்த மற்ற கேமராஸை நம்ம வந்து பார்க்கலாம். அதில் வந்து நீங்கள் ஒரு மூமெண்ட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இது வந்து தற்கொலைன்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாத ஒரு கொலை அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன்.
மேம், காவல்துறை வரலாற்றை நீங்கள் நிறைய கேசஸ் பார்த்துருப்பீங்க. பட் அந்த பிரேதம் எரிச்சு எரிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கக்கூடிய அந்த பிரேதத்தை பார்க்குறப்ப என்ன என்ன உங்களுக்கு டக்குன்னு ஒரு கிளிக்கான ஒரு விஷயம் இருக்குல்ல மேம்? நீங்கள் சொன்னீங்க நாலஞ்சு பேர் கண்டிப்பாக வந்து ஒரு கும்பலாக சேர்ந்து தான் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, யா எது மாதிரியான கும்பல் அப்படின்றத ஏதாவது ஐடென்டிஃபை
இல்லை இல்லை எனக்குங்க வந்து இந்த மாதிரி இந்த கம்பி கட்டினாலேயே, அது ராமஜெயமாக இருக்கட்டும் அல்லது இவராக இருக்கட்டும், இந்த கம்பி கட்டுறதுன்றது தமிழ்நாட்டில் அதுவரை இல்லாத ஸ்டைலு. இப்போ புதுசாக வருது இது மாதிரி இந்த கம்பி கட்டி கொல்றது அப்படின்றது. இந்த கம்பி கட்டி கொல்றதுன்ற பழக்கம் வந்து யார்கிட்ட இருக்கும்னா, தண்டுப்பாளையம் கொலைகாரர்கள் இருக்காங்கள்ல, அந்த தண்டுப்பாளையம்னு சொல்லிட்டு ஒரு கேங்கு, அவங்கக்கிட்ட இந்த பழக்கம் இருக்குதுங்க. இப்போ என்னென்னா, அந்த தண்டுப்பாளையம் கேங்கில் பாதி பேர் பெங்களூர் ஜெயிலில் இருக்காங்க, பெங்களூர் சென்ட்ரல் ஜெயிலில் இருக்காங்க, பாதி பேர் வெளியில் இருக்காங்க. அந்த சென்ட்ரல் ஜெயிலில் இருக்கும்பொழுதே அவங்களுடைய ஆட்சி தான் அங்கே நடக்குது. அந்த பெங்களூர் ஜெயிலில் ஜெயிலுக்குள்ளே இருந்துக்கிட்டே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொட்டேஷன் வாங்கி கொலை செய்கிறதுக்கு காசெல்லாம் வசூல் பண்ணிக்கிட்டு ஜெயிலிருந்து தப்பிச்சு போய் கொலையை செஞ்சுட்டு திருப்பி ஜெயிலுக்குள்ளே வந்துடுற மாதிரி அப்படியான சம்பவங்கள்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி தகவல்கள்லாம் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவங்க அதை கவனிச்சாதான் வந்து செய்ய முடியும். ஸோ இந்த வழக்கம் அவங்களுக்குரியது தான்,
ஏன்னா நீங்க அந்த கம்பி கட்டுற அந்த நடைமுறையை தமிழ்நாட்டுல புதுசா இல்லை.
தமிழ்நாட்டில் இல்லை. ஸோ இது வந்து இப்போ ராமஜெயம் வழக்கில் நம்மளுக்கு கவனத்துக்கு வந்தது, அடுத்தாப்புல இந்த இதில் வந்துடுது. ஸோ இந்த மாதிரி செய்கிறவங்க அந்த தண்டுப்பாளையங்காரங்க தான். அவங்க வந்து காசு கொடுத்தாக்க அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு நம்ம சொல்கிற ஆளை கொலை பண்ணிட்டு போயிடக்கூடிய நபர்கள் அவங்க தான்.
மேம், இப்போ இருக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜியில் ஒரு மொபைல் அப்படின்றது ஒரு ஈஸியாக எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சக்கூடிய ஒன்று. ஆனால் இன்ன வரைக்கும் மொபைலை ட்ரேஸ் பண்ண முடியலன்றது
இல்லை மொபைல் போயிட்டு போகுதுங்க, மொபைலே வேணான்றேன் நான். மொபைலே வேணாம். இப்போ நீ ம நேற்று எங்கே இருந்த போது நீ பேசின, கடைசியாக அந்த மொபைல் எங்கேருந்து ஒர்க் பண்ணிச்சு, இந்த சிடிஆர் டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம சுலபமாக வாங்கிட முடியும்.
காவல்துறையில்.
காவல்துறையில் யார் யார்கிட்ட பேசினார் கடந்த ஒரு மாதம், மூணு மாதம், ஆறு மாதம் கணக்கு போட்டு அந்த அந்த சமயங்களில் எங்கெங்கே இருந்திருக்காரு, யாரோட இருந்திருக்கிறாரு. இப்போ இவர் இருந்த அதே லொக்கேஷனில் இப்போ நீங்கள் நான் இங்கே உட்காந்துருக்கோம். இப்போ இதை நீங்கள் பார்க்கணுன்னு சொன்னால் நான் இந்த ஃபோனை வச்சுருக்கிறேன், இதே லொக்கேஷனில் உங்கள் ஃபோனும் இருக்குது. ஸோ ரெண்டு ஃபோனும் ஒன்றா சேர்ந்து இந்த இடத்துல தான் இருந்திருக்குது அப்படின்ற வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ அதிலிருந்து நம்மளுக்கு நிறைய தரவுகளை எடுக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் ஃபோனை காணோம் ஃபோனை காணோம்னு புலம்ப வேண்டிய அவசியம் கிடையாது நம்மளுக்கு. ஃபோன் இல்லாட்டாலையும் போதும், நீங்கள் வந்து அந்த சிடிஆர் டீட்டெயில்ஸை பார்த்து நீங்கள் அதை கண்டுபிடிக்கலாம். இவருக்கு வந்து மூணு விஷயங்கள் இருக்குதுங்க. ஒன்று, இவர் அரசியலில் இருக்கிறாரு.
இன்னொன்று தொழிலதிபராகவும் இருக்காரு.
ஸோ ஆமாம், அந்த அரசியலில். ரெண்டாவது, தொழிலதிபர்னு சொன்னால் என்னென்னா கொடுக்கல் வாங்கல், கடனாக பணத்தை கொடுக்கறது வாங்குறது. இவர் வந்து பல பேருக்கு கொடு கொடுக்க வேண்டியது கடனும் இருக்குது, இவர் பல பேர்கிட்ட வசூலிக்க வேண்டிய கடனும் இருக்குது. மூணாவது கான்ட்ராக்டர். இவர் ரோடு போடுறதோ, கட்டிடங்கள் கட்டுறதோ, பிரிட்ஜுங்க கட்டுறதோ அந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து செய்யக்கூடிய நபர். இப்போ அதுலேயும் போட்டி பொறாமைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு கான்ட்ராக்டு நான் ஒரு ஒரு ஸ்ட்ரீட் எடுக்கணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கேருந்து இப்போ நம்ம இன்றைக்கி போட்டிருக்கோம் ஜீரோ பாயிண்ட்டு, சென்னை ஜீரோ பாயிண்ட்லேருந்து கல்கத்தா போகிற வழியில் முதல் ஐம்பது கிலோமீட்டர்ஸு அதை வந்து அந்த ரோடு போடுறது என்னுடைய கான்ட்ராக்டு அப்படின்னுட்டு நான் வந்து ஏலம் எடுத்து இருந்திருக்கலாம். இப்போ அதை வந்து நீங்களும் எய்ம் பண்ணியிருந்துருக்கலாம். இப்போ அது எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் சில இன்ஃப்ளூயன்சஸை யூஸ் பண்ணி நான் வந்து ஜெயிச்சிட்ருப்பேன், சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு இரிட்டேஷனாக இருக்கும். ஸோ அது சொல்கிறேன். ஸோ அதனால் அந்த கான்ட்ராக்டர் தொழிலையும் உங்களுக்கு போட்டி பொறாமைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் யார் யாரோட இவர் மோதினார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இங்கே அரசியலை பொறுத்தளவுலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த மாவட்டத்தில் இவருக்கு எதிரான ஒரு நபர் அப்படின்னா இவரோட அந்த அதிகாரத்துக்கு போட்டியிடக்கூடிய ஒரு நபர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரூபி மனோகரன்.
திருநெல்வேலி பொறுத்த வரைக்கும்
இப்போ ஏற்கனவே ரூபி மனோகரனுடைய ஆட்கள் வந்து நம்ம சத்தியமூர்த்தி பவன்லேயே வந்து இவர் மீட்டிங்குக்கு வந்தபோது அங்கே அடிதடியாச்சு. ரெண்டாவது, இவர் தான் வந்து அந்த கிழக்கு மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் தலைவராக இருக்கிறார். ஆனால் அந்த மாவட்டத்திலே வந்து இருக்கக்கூடிய நபர்களை வந்து போஸ்டிங்கெல்லாம் போடுறதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அங்கே பகுதி வட்டம் இதெல்லாம் போடுவாங்கள்ல, அந்த ஆட்களை வந்து இவர் கன்சல்ட் பண்ணாமையே ரூபி மனோகரன் சில பேரை போட்டு விட்டாரு அப்படின்றதுல இவர் ரொம்ப சி சிரமப்பட்டு போய் அது விஷயமாகவும் கொஞ்சம் மன வருத்தங்கள்லாம் இருக்குது. ஸோ இப்படியாக இவருக்கு வந்து அந்த கட்சி சார்ந்தும் உள்கட்சி பூசலை சொல்கிற இது உள்கட்சி பூசலாகவும் விரோதங்கள்ல இருக்குது. இது அல்லாமலும் இவர் காங்கிரஸில் இருக்கிறாரு, அதனால் அதிமுக காரங்க இவரை எப்படி பதிவு பண்ணுறாங்க. அப்புறம் இவர் இவருடைய கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய திமுக இருக்குது, அந்த திமுகவில் இருக்கிறவங்களுக்கும் இவருக்குமான பழக்க வழக்கம் எப்படி இருக்குது, இதில் வந்து பல விஷயங்கள் மேலே வெளிச்சம் பாய்ச்சக்கூடியதாக இருக்கும் அந்த இது என்னது ஃபோன், அந்த ஃபோனுடைய தகவல்கள், அந்த ஃபோன்லேருந்து நம்ம பெறக்கூடிய தகவல்களில் இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஃபோன். இப்போ சாதாரணமாக ஒரு கேஸை வந்து நீங்கள் ட்ரேஸ் பண்ணி அதுக்கான இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பித்து கண்டுபிடிக்கிறதுக்கும் இப்போ இதில் வந்து ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இறந்தவரும் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்காருன்றப்ப காவல்துறைக்கு எந்த மாதிரியான சிக்கல் வரும் இந்த கேஸ் ஹேண்டில் பண்ணுறதுல?
இல்லை அதாவதுங்க இப்போ இப்போ இது இதில் வந்து இப்போ நம்ம ரூபி மனோகரனை வந்து விசாரிக்கணும்னு சொல்கிறாங்க, தங்கபாலு விசாரிக்கணும்னு சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க. தங்கபாலு இருக்காரு.
இப்போ இன்றைக்கி அவங்கள போய் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு போனாக்க நம்ம தமிழக முதல்வர் இருக்கார், அவர் வந்து ராகுல் காந்திக்கு ரொம்ப நெருக்கமானவர். ஸோ இப்போ தங்கபாலு வந்து அவரே சில பல ஆண்டுகளுக்கு முன்னால் மத்திய அமைச்சராகவும் இருந்திருக்கிறாரு. அவருக்கு வந்து காந்தி ஃபேமிலி நல்ல பழக்கமாகவும் இருக்குது. ஸோ அதனால் போய் அவங்கக்கிட்ட விழுந்துட்டாருன்னா இந்த மாதிரி நான் இப்படியெல்லாம் இருந்தவன், நான் இப்போ வந்து பதவியெல்லாம் நீங்கள் கொடுக்கலனாலே பரவாயில்லன்னுட்டு நான் பாட்டுக்கு என் பழப்பை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், என்னை இழுத்து இதில் என்னத்துக்கு சந்து சந்திச்சு வைக்கிறாங்க, அதனால் என்ன இந்த மாதிரி தொல்லை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு போய் நின்னாருன்னு வச்சுக்கோங்க சோனியா காந்தி கிட்ட இருந்து. இப்போ சோனியா காந்தி கூப்பிட்டு சொல்லுவாங்க தானே நம்ம முதல்வர்கிட்ட. அவர் நம்ம முதல்வர் வந்து காவல்துறை அதிகாரிகள்கிட்ட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தானே. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான். இந்த அளவுக்கு இதில் வந்து நம்முடைய முதல்வர் வந்து தலையிடுவாருன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ம் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா இவ்வளோ ஒரு பயங்கரமான கொலை நடந்திருக்குதுன்னும் போது அவங்க க குற்றவாளியை கட்டாயமாக பிடிப்பட வேண்டும்.
ஏன்னா சட்டம் ஒழுங்கு தான் பெரிய பிரச்சனையாகவும் திமுகவுக்கு இருக்கு. சட்டம் ஒழுங்கு சிறப்பாக ஹேண்டில் பண்ண மாட்டாங்க அப்படின்ற பிரச்சனை இருக்கு.
சரி, இப்படி தாங்க இப்போ ஆலடி அருணாவுடைய மரணத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலையும் நம்மளுக்கு ஒரு குழுவும் கிடைக்காத ஒரு மரணமாக தான் அது இருந்துச்சு. அதுக்கு அப்புறமேல் தான் அதில் யார் மேலேயும் சந்தேகப்பட்டு அந்த வழக்கை போட்டு அவங்கள வந்து பிடிச்சாங்க. அரசியல் மரணங்களில் சிலது வந்து கடைசி வரைக்கும் என்னது என்ன ஏதுன்னு தெரியாமல் போன மரணங்களும் உண்டு.
Ramajayam case வரைக்குமே அப்படிதான்.
ramajayam case ஒன்று. அடுத்தது வந்து நம்ம தா கிருஷ்ணன் தா கிருஷ்ணன் அவன் தா கிருஷ்ணனுடைய பையன் ஒரு அருமையான கேள்வி கேட்டார். அதாவது ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு, அதில் வந்து ஒரு பத்து பேரை குற்றவாளிகளாக ஆட் பண்ணி விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அந்த பத்து பேரையும் விடுதலை பண்ணிட்டாங்க நம்ம சித்தூர் கோர்ட்டு. அப்போ ராமஜெயம் பையன் கேட்டார், அப்போ எங்கள் அப்பா தன்னை தானே குத்திட்டு செத்து போயிட்டாரா யாரோ ஒருத்தர் குத்தி தானே அவர் ரத்தம் சிந்திருக்காரு. அப்போ அது யாருன்னு சொல்லணும்ல, அதுதானே அந்த போன உயிருக்கு நம்ம செய்கிற நியாயமாக இருக்கும். அப்போ நீங்கள் யாருமே குற்றவாளி இல்லைன்னு சொல்லி விட்டாக்க அப்போ குற்றவாளி யாருன்னு நீ கண்டுபிடி, கண்டுபிடிக்காமே விட்டுட்டா அப்போ எப்படி அவர் இறந்தார்? இறந்தா இறந்து போயிட்டாரு அப்படின்னு நம்ம கிராமிய பாணியில் சொல்லிட்டு போக முடியாதுல்ல.
இயற்கை மரணம் இல்லைல்ல.
ஆ அதான். ஸோ ஆனால் அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு அது. அந்த மரணம், லீலாவதி மரணமும், மதுரை லீலாவதி சிபிஎம் அவங்களுடைய மரணமும் அப்படி தான் ஆச்சு. ஸோ இந்த மாதிரியான அரசியல் மரணங்களுக்கு நம்மளுக்கு விடை கிடைக்கிறது கொஞ்சம்
ஒரு கேஸ்ல வந்து எதற்காக கொல்லப்பட்டாங்கன்ற அந்த மோட்டிவ் தெரிஞ்சா ஈஸியா.
அந்த மோட்டிவ் தெரிஞ்சால் ஈஸிங்க. முதல்ல நம்பர் ஒன் நம்ம அந்த மோட்டிவ் தான் கண்டுபிடிக்கணும். அந்த மோட்டிவ் தான் கண்டுபிடிக்கணும். இது யாராகவும் இருக்கலாம். அப்புறம் ரெண்டாவது, இவர் அந்த கடிதங்கள் எழுதுனதாக சொல்லப்படுது. அந்த கடிதங்கள் இருக்கிற கையெழுத்து வேறுபடுதுன்ட்டு ஒரு சொல்கிறாங்க. எல்லாமே வதந்திகளாக தான் இருக்குது. இப்போ வந்து அந்த நி கையெழுத்து நிபுணர்கள்கிட்ட அவங்களுடைய பரிசீலனைக்கு போயிருக்கிறது. ஸோ அந்த கையெழுத்து நிபுணர்கள் பார்த்து சொல்கிறது தான் இறுதி முடிவாக இருக்கும். அதுலேயும் இவர் வந்து முதல்ல அந்த ஜபா அப்படின்ட்டு இவர் இவருடைய அக்கா மகன், அந்த பையனுக்கு தான் முதல்ல எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அந்த கருப்பையா ஜெப்ரின் அப்படின்றது இவருடைய முதல் பையன். அந்த பையனுக்கு அதுக்கப்புறமேல தான் எழுதியிருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது இளைய மகன். முதல்ல வந்து ஏன் தன் குடும்பத்தாருக்கு எழுதலை, முதல்ல ஏன் தன்னுடைய மனைவிக்கு எழுதலை அப்படின்னெல்லாம் கேள்வி கேட்குறாங்க.
இன்னும் இன்னும் ரெண்டாவது லெட்டர் காவல்துறைக்கு ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
அது எப்படி வந்து சேர்ந்தோம், யார் போஸ்ட் பண்ணாங்க, எங்கேருந்து போஸ்ட் பண்ணாங்க, யார் கையில் அது கிடைச்சது, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கேள்விகளாக இருக்குது.
மேம், இப்போ நீங்கள் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்துக்கீங்க, இப்போ எங்கே பவரில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க மேம். இந்த கேஸை நீங்கள் எப்பயும் மேம் எப்படி ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க, எப்படி அணுகுவீங்க? ஒரு மாதிரி ஒரு கேஸில் எப்படி நீங்கள் எங்கேருந்து முதல் கட்ட விசாரணை ஆரம்பிப்பீங்க மேம்?
முதல்ல போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரணுங்க. போ அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துக்குவோம். அப்புறம் இந்த உடல் வந்து எப்படியாக இங்கே வந்து சேர்ந்தது அப்படின்றத பார்ப்போம். அப்புறம் அந்த வண்டி கொண்டாந்து நிறுத்தியிருக்காங்க பார்த்தீங்களா, அதை வந்து பார்ப்போம். இவரோட தொடர்புடையவர்களாக இருந்த அத்தனை உறவினர்களும் கட்சிக்காரர்களும் எதிர்கட்சிக்காரர்களும் அவங்களுடைய போக்குவரத்து, அவங்களுடைய ஃபோன் தொடர்பு. இப்போ வந்து நமக்கு இந்த ஃபோன் இருக்கிறதுனால ரொம்ப சௌகரியமாக இருக்குது. ஃபோனு, அப்புறம் சிசிடிவி ஃபுட்டேஜஸ்ஸு, ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் வந்து ஸ்டடி பண்ணணுங்க. உடனே இப்போ இன்றைக்கி கேஸு நாலாந்தேதி உடல் கிடச்சிச்சின்னு சொன்னால் உடனே அஞ்சாந்தேதி ஆறாந்தேதி ரிசல்ட் சொல்லிட முடியாது. சில ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் ஒரு மாதம் கூட பொறுமையாக இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஸ்டடி பண்ணணும்.
ஸ்டடி பண்ணணும்.
ஆமாம், ஸ்டடி பண்ணணும். அந்த டிஎன்ஏ ரிசல்ட் வரணும். இப்போ இந்த நீங்கள் சொன்ன மாதிரியாக அந்த உடலே அவருடையது இல்லை அப்படின்னு ஒரு புதிய இது கிளப்புறாங்க. அது சொல்வது யாராக இருந்தாலும் நம்ம புறக்கணிச்சிட்டு போகலாம், ஆனால் அவருடைய மனைவியே சொல்கிறாங்க அப்படின்னும் போது அதை நம்ம புறந்தள்ள முடியாது. ஸோ அதை நம்ம சீரியஸாக தான் எடுத்து செய்யலாம். ஏன்னா அந்த மாதிரியான அனுபவங்களும் இருக்குது ஏற்கனவே.
அதாவது ஒருத்தர் தன்னுடைய மனைவிக்கு இன்சூரன்ஸ் பணம் கிடைக்கட்டும் அப்படின்றதுக்காக வேண்டி தெருவோரமாக இருந்த ஒரு ஏழை பிச்சைக்காரனை இது மாதிரி அடித்து கொன்னுட்டு அவங்க அவன் மேலே வந்து இவருடைய பர்ஸு இவரோட இதெல்லாத்தையும் வச்சுட்டாரு. வச்சுட்டு இவர் இறந்து போயிட்டது மாதிரியான ஒரு சித்தரிப்பு, முக அடையாளம் தெரியறதுக்காக தெரியாமல் இருக்கிறதுக்காக வேண்டி தீ வச்சு எரிச்சிட்டாங்க. எரிச்சிட்டு இறந்து போனவர் இந்த நபர் தான், யார், இந்த அம்மாவுடைய கணவர் தான் அப்படிங்கிறது மாதிரியாக ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ண விரும்பினாங்க. ஏன்னா இன்சூரன்ஸ் அவர் பண்ணியிருந்தார். ஸோ அந்த இன்சூரன்ஸ் மணி வந்து குடும்பத்துக்கு போட்டோம் அப்படின்றதுக்காக அவர் அதை செஞ்சுருந்தார். ஆனால் அந்த கேஸ்லேயும் பின்னால் கண்டுபிடிச்சோம், அது ஆக்சுவலாக இறந்து போனவர்
இது ஒரு போலியான ஒரு உடம்பு அப்படின்ட்டு.
ஆள் அப்படின்னு கண்டு
மேம், ஒரு இறுதியாக ஒரு கேள்வி மேம். இப்போ ஒருத்தரை கொலை செய்யணும் அப்படின்றது ஒரு வெஞ்சன்ஸ்லேயோ இல்லை ஓகே அவர் வந்து கொலை பண்ணணுன்றதுக்காக பணம் வாங்கிட்டோம் அப்படின்னு கூலிப்படைகள் கொல்றது அப்படின்றது ஏற்றுக்க முடியுது மேம். ஆனால் ஏன் எரிக்கிற அளவுக்கு போறான்ற ஒரு மனநிலை இருக்குல்ல மேம், அது ஏன் மேம் அது எரிக்கிறாங்க? அது மீன் எரிச்சா எதா கண்டுபிடிக்க முடியாதா? அது மாதிரி ஏதாச்சும் ஒன்று இருக்கா மேம் அதில் எரிக்கிறதுல?
இல்லை, ஒரு வன்மத்தின் காரணமாக தான் எரிச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் வந்து அடையாளம் தெரியாத நபராக வந்து காணா பிணமாக ஆக்கி அந்த கல்லை கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த கல்லை கட்டினதுலேருந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஏதாவது ஒரு நீர்நிலையில் ஒரு ஆறு, குளம், கிணறு இது மாதிரியான பாசன கிணறுலாம் இருக்கும், ரொம்ப பெருசாக, இந்த ரூம் பெருசு இருக்கும் அது. ஸோ அந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து இவரை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கல் கட்டி இருக்கிறதுனால பிணம் மிதக்க கூட மிதக்காது, அப்படியே கீழேயே இருக்கும்.
கீழேயே அப்படியே இருக்கும்.
ஸோ நாம் வந்து அவர் காணாமல் போய்விட்டார் அப்படின்னு நம்ம தேடிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அதுக்கப்புறமேல வந்து ஏதோ தெரில, வீட்டில் மனைவி மேலே கோபம் போல் தெரியுது, அதனால் அவர் சன்னியாசம் வாங்கிட்டு போயிட்டார், அவர் இமயமலைக்கு போயிருப்பார், எங்கேயோ இருக்கிறாரு, நல்லா தான் இருப்பார் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம உட்காந்துருப்போம் இங்கே. அப்புறம் அது பல வருடங்கள் கழித்து அழுகி எல்லா மீனும் சாப்பிட்டு வெறும் எலும்பு கூடாக ஆனதுக்கு பின்னால் சர்ஃபேஸ் ஆகும், கண்டுபிடிக்கவே முடியாது அந்த வழக்கை. அப்படியாக இது செஞ்சிடணுன்ற மாதிரி கூட திட்டங்கள் இருந்திருக்கலாம். அடையாளம் தெரியக்கூடாதுன்றதுக்காக முதல்ல எரிச்சிட்டு, அதுக்கப்புறம் தண்ணி உள்ளே போட்டால் மிதக்காமல் இருக்கணுன்றதுக்காக வேண்டி அந்த கல்லை கட்டிட்டு, அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கிட்டு வரும்பொழுது ஏதாயிலும் ஒரு இடையூறு நடந்திருக்கும் இவங்களுக்கு, ஏதாயிலும் ஒரு மேற்கொண்டு பயணத்தை தொடர முடியாத மாதிரி ஏதோ ஒரு இடையூறு நடந்திருக்கும். சரி, நம்மளுக்கு இதெல்லாம் ஒன்றும் வேணாம், அங்கே போட்டு போயிடலாம் அப்படின்னு, ஆமாம் அப்படின்னு கடைசி கடைசி நேர மாற்றமாக அவன் வந்து எப்படி இருந்தாலும் முகம் முழுக்க சிதைஞ்சு போச்சுது, இப்போவே கூட கண்டுபிடிக்கிறது கஷ்டம்தான் அப்படின்ட்டு கொண்டு போய் அங்கே போட்டாங்க.
அந்த பிளானே அவங்க கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணல.
ஏன்னா இந்த கட்டுக்கம்பியில் கட்டின வழக்கு, ராமஜெயம் வழக்கு இன்னும் கண்டுபிடிக்காம தானே இருக்காங்க. அதே மாதிரி இதுலேயும் நமக்கு தான் வெற்றி அப்படின்னு நினச்சி கட் போட்டுட்டு போயிட்டுருப்பாங்க.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க மேம். நன்றி, வணக்கம்.